தனியார் துறை ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று தொழிற்சங்க பிரமுகர் அண்டன் மார்க்கஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். கட்டுநாயக்க சுதந்திர வர்த்தக வலய ஊழியர் சங்கம், அனைத்து நிறுவனங்களின் பொது ஊழியர் சங்கம் என்பவற்றின் செயலாளரான அண்டன் மார்க்கஸ் இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு குற்றம் சாட்டியுள்ளார். துபாய், இந்தியா மற்றும் கனடாவில் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள். துபாய், இந்தியா மற்றும் கனடாவில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ள இருபதிற்கும் மேற்பட்ட பாதாள உலக கும்பல் தலைவர்கள் மற்றும் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இலங்கைக்கு அழைத்து வரப்பட உள்ளனர். எதிர்வரும் நாட்களில் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி புத்திக மனதுங்க தெரிவித்தார். பாதாள உலக தலைவனான லொகு பெட்டியை இந்நாட்டிற்கு அழைத்து வந்ததோடு கடந்த சில மாதங்களில் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இந்நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட பதினோராவது நபர் இவர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் ஏற்றுமதி திட்டத்திற்கு மாணிக்கக்கல் வர்த்தகர்கள் கடும் எதிர்ப்பு. அரசாங்கம் முன்னெடுக்க உள்ள பட்டை தீட்டப்படாத மாணிக்கக்கல் ஏற்றுமதி செயற்பாட்டிற்கு மாணிக்கக்கல் வர்த்தகர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இலங்கையின் இரத்தின கற்களுக்கு வெளிநாடுகளில் பெரும் மதிப்பு நிலவுகிறது. அதன் ஏற்றுமதி ஊடாக இலங்கை குறிப்பிடத்தக்க அந்நிய செலாவணியை ஈட்டி வருகிறது. இந்த நிலையில் பட்டை தீட்டப்படாத இரத்தின கற்களை ஏற்றுமதி செய்வது தொடர்பில் தேசிய இரத்தினக்கல் அதிகார சபை அண்மை காலமாக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. கொழும்பு மாணவியின் மரணத்தில் திடீர் திருப்பம். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றில் இருந்து விழுந்து உயிரை மாய்த்துக் கொண்ட மாணவியின் மரணம் தொடர்பில் மாணவியின் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள் வழங்கிய பகீர் தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. தற்கொலை என்பது எந்த ஒரு பிரச்சினைக்கும் தீர்வாகாது. மாணவி உயிரிழப்பதற்கு முன்பு நடந்த அனைத்து சம்பவங்களையும் விவரமாக எழுதியுள்ளார். அவரின் மரணத்திற்கு காரணமான நபர்கள் தொடர்பான விடயங்களையும் அதில் கூறியுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் அதற்கு முன்னதாகவே பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட்டிருந்ததாகவும் பலர் பல்வேறு தரப்பினர் போலி தகவல்கள் பகிரப்பட்டு வருகின்றன. கோவில் திருவிழாவில் நடனம் ஆடும்போது தகராறு. கரூர் மாவட்டம் குளித்தலையில் கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட மோதலில் கத்தியால் குத்தி சிறுவன் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக மாரியம்மன் கோவில் பூச்சொரிதல் நிகழ்வில் நடனம் ஆடிக்கொண்டிருந்த ஷியாம் சுந்தர் நாகேந்திரன் விழுந்துள்ளார். ஓரமாக சென்று நடனம் ஆடுங்கள் என அவர் கூறியதற்கு நாகேந்திரன் கத்தியால் குத்தியதில் நிகழ்விடத்திலே ஷியாம் சுந்தர் உயிரிழந்துள்ளார். கத்தி குத்தை தடுக்க வந்த அஜய், வசந்தகுமார் ஆகிய இருவரையும் கத்தியால் நாகேந்திரன் தாக்கியதாக கூறப்படுகிறது. சிறுவன் உயிரிழந்த நிலையில் மற்ற இருவரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
யாழில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் மீட்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரையில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் கரை ஒதுங்கியுள்ளது. இவ்வாறு சடலமாக கரையொதுங்கியவர் சக்தி கோவிலடி தும்பளை கிழக்கே சேர்ந்த ஒரு பிள்ளையின் முப்பத்தி ஆறு வயது தாயாவார். கணவன் வெளிநாட்டில் உள்ளதாகவும் மேற்படி பெண்ணும் மகனும் தும்பளையில் வசித்து வந்துள்ளனர். கடற்கரையில் சடலம் காணப்படுவதாக பருத்தித்துறை போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை அடுத்து போலீசார் சடலத்தை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்துள்ளனர்.